இன்னைக்கு ஒரு அழகான கதையை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தன் இருந்திருக்கான். அந்த செல்வந்தனுக்கு ஒரு அழகான மனைவியும் இருந்திருக்காங்க. அந்த செல்வந்தனுக்கு ஒரு முனிவர் ஒரு வரம் கொடுத்திருக்காரு. என்னன்னா, விலங்குகள் பேசும் பாஷையும் அந்த செல்வந்தனுக்கு புரியுமா, அப்படி ஒரு வரத்தை கொடுத்திருக்காரு. இப்படி இருக்கும்போது அந்த செல்வந்தன்ட்ட பல மாடுகளும் பல ஆடுகளும் பல கழுதைகளும் வேலைக்கு வச்சிருந்திருக்கான். அதுல அவனுக்கு பிடிச்ச ஒரு கழுதையை மட்டும் அளவான வேலை கொடுத்து அந்த கழுதைக்கு நிறைய தீனி போட்டு பத்திரமா பார்த்துக்குவானா. அப்போ அங்கிருந்த எரும மாடு ஒண்ணு இந்த கழுதையை பார்த்து கேட்டிருக்கு, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன், உனக்கு பாரு எஜமானர் வந்து ரொம்ப கம்மியான வேலை கொடுத்து அதிகமான உணவும் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு அந்த கழுதை சொல்லிச்சான், உனக்கு ஒரு யோசனை சொல்றேன், நீ நாளையிலிருந்து எந்த உணவு கொடுத்தாலும் சாப்பிடாத, நீ பெசாட்டுக்கு அமைதியாக படுத்தே இரு, உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உன்னை போய் தொழுவத்தில் கட்டி வச்சுட்டு உனக்கு சாப்பாடு மட்டும் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கு. இதை அந்த எஜமானர் கேட்டுட்டாரு. ஏன்னா இவருக்கு தான் விலங்குகள் பாஷையெல்லாம் தெரியுமே. அவரும் சரி இது நாளைக்கு என்ன பண்ணுதுன்னு பார்க்கலான்னு விட்டுட்டாரு. அதே மாதிரி அந்த எரும மாடும் அடுத்த நாள் உணவெல்லாம் எதுவும் உட்கொள்ளாம அப்படியே படுத்துக்குச்சு. எழுப்பி விட்டாலும் எந்திரிக்கல. அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அதை கட்டி வச்சு சாப்பாடு போட்டுட்டாங்க. இந்த எஜமானர் என்ன பண்ணிட்டாரு, அந்த எருதுக்கு பதிலா இந்த கழுதைக்கு ஏறு பூட்டி வேலையை அதிகமாக கொடுத்துட்டாரு. அன்னைக்கு ராத்திரி நொந்து போய் வந்த அந்த கழுதை எரும மாடை பார்த்து கேட்டுச்சான், உனக்கு உதவி செய்ய போய் என்னோட நிலைமையை பார்த்தியா, எனக்கு இப்ப வேலை அதிகமாயிருச்சுன்னு புலம்புச்சான். அதுக்கு அந்த எரும மாடு ரொம்ப ஏளனமா சிரிச்சுட்டு அது போய் படுத்துக்கிச்சான். அடுத்த நாள் காலையில அந்த எரும மாடை பார்த்து அந்த கழுதை சிரிச்சிருக்கு. நீ ஏன் என்னைய பார்த்து சிரிக்கிறேன்னு அந்த எருது கேட்டதுக்கு அந்த கழுதை சொல்லியிருக்கு, உனக்கு தான் உடம்பு சரியில்லை, இன்னைக்கு ஒரு நாள் பார்த்துட்டு இன்னும் உடம்பு சரியில்லாமே இருந்துச்சுன்னா அந்த எருதை வெட்டி தோலை உரிச்சிடலாம் அப்படின்னு எஜமானர் பேசிட்டு இருந்தாருன்னு சொல்லியிருக்கு. அதை கேட்ட எருது, ஐயோ இது என்னடா வம்பா போச்சு, இன்னும் நான் இங்கே படுத்திருந்தா என்னோட உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வேலை கிளம்பி போயிடுச்சான். இப்போ நான் நல்லா இருக்கேங்கிற மாதிரி அவர்கிட்ட போய் நல்லா வாலாட்டி நின்றுட்டு இருந்துச்சான். அதுக்கப்புறம் அந்த எருதை ஏற்பூட்டி வேலைக்கு அனுப்பிச்சு விட்டாங்களாம். இந்த மாதிரி யோசனை கொடுத்தனால அந்த கழுதையும் வேலைக்கு அனுப்பிச்சு விட்டாங்களாம். யாருக்கா இருந்தாலும் நல்லதை மட்டுமே சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த எருது வேலைக்கு போற வேகத்தை பார்த்து அந்த எஜமானர் சிரிச்சிட்டு இருந்திருக்காரு. அதை பார்த்து அந்த மனைவி கேட்டிருக்காங்க, எதுக்காக என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு அவங்க கோவமா கேட்டிருக்காங்க. நான் உன்னை பார்த்து சிரிக்கலமா, வேற ஒரு விஷயத்துக்கு சிரிச்சேன்னு இவர் சொல்லியிருக்காரு. என்ன விஷயத்துக்காக சிரிச்சிங்க, எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவர் சொல்லியிருக்காரு, அது ஒரு ரகசியமா, அதை சொன்னா என்னோட தலையை வெடிச்சிரும், அதை நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த முனிவர் வரம் கொடுக்கும் போதே இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொன்னா தலை வெடிச்சு செத்துருவ அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துருக்காரு. ஆனா அந்த எஜமானரோட மனைவி கேட்கவே இல்லை. எவ்வளவுதான் சொன்னாலும் அதை எனக்கு நீங்க சொல்லியே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு அளவுக்கு மேல, சரி நான் செத்தாலும் பரவாயில்ல, உனக்கு சொல்லிதான் ஆகணும் அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆமா நீங்க செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை சொல்லிட்டு நீங்க சாகுங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த எஜமானர் என்ன பண்ணியிருக்காரு, சரி பரவாயில்ல, ஊர்ல இருக்க எல்லா சொந்தக்காரங்களுக்கும் நான் சொல்லி அனுப்பிடுறேன், அவங்கெல்லாம் வரட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்தே நான் சொல்லிடுறேன்னு சொல்லியிருக்காரு.
அப்பையும் விடாம அவரோட மனைவி கேள்வி கேட்டுட்டே இருந்திருக்காங்க. எல்லா சொந்தக்காரங்களும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமும் அவங்க கேள்வி கேட்கறத விடல. எல்லா சொந்தக்காரங்களும் அவங்களோட மனைவிட்ட ஆறுதல் சொல்லி அமைதிப்படுத்த பார்த்திருக்காங்க. ஆனா இருந்தாலும் அவங்க கேட்கல. அப்போ வெளியில அவரோட நாய் ஒண்ணு குலைச்சிட்டு இருந்திருக்கு. அது என்னன்னு போய் பார்க்க போயிருக்காரு. போய் பார்த்தப்போ வெளியில இருந்த நாய் பக்கத்துல இருக்க கோழியும் சேவலையும் பார்த்து திட்டிருக்கு. ஏன் சேவலே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம எஜமானர் ஏதோ உண்மையை சொல்லி மண்டை வெடிச்சு சாக போறாராம், அவரே அழுதுட்டு இருக்காரு. அவர் அங்க அழுதுட்டு இருக்கும்போது நீ உன்னோட பெட்டை கோழிகளோட சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த நாய் வந்து திட்டிருக்கு. அதுக்கு அந்த சேவல் சொல்லிச்சான், என் நன்றியுள்ள முட்டாள் நாயே, இதுக்கு காரணம் நாய் இல்ல, நம்ம எஜமானர் தான். ஏன்னா என்னோட பொட்டை கோழிகள் ஏதாவது சேட்டை செஞ்சுச்சுன்னா மண்டையில ஒரு கொத்து கொத்தி உடனே என் பின்னாடி வான்னு சொல்வேன், வந்துடும். ஆனா நம்ம எஜமானர் அப்படி பண்ணாம அவர் கெஞ்சிட்டு இருக்காரு. அவர் நேரா உள்ள போய் நாலு வெளு வெளுத்தாருன்னா எல்லாம் சரியா போயிருன்னு சொல்லியிருக்கு. அதை கேட்டுட்டு இருந்த எஜமானர் என்ன பண்ணியிருக்காரு, உள்ள போய் சவுக்கு எடுத்து நாலு வெளு வெளுத்திருக்காரு. வெளுத்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, என்னை உயிரோட மட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஓடிட்டாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு நல்ல விஷயத்த சொல்லும்போது அதை கேட்காதவங்களுக்கு இந்த மாதிரியும் சொல்லி புரிய வைக்கலாமோ அப்படின்னு தோணுது. உங்க எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கதை வெறும் ரசிக்கிறதுக்கு மட்டும்தான். வேற யாரும் இதை ஃபாலோ பண்ணி என் மேல பழிய போட்டுறாதீங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த கதையோட வரும் வரை காத்திருங்கள். நன்றி.